வேறு கருத்தா போயிடும். என்னன்னு சொன்னா, நாங்கள் எங்கட போராட்ட காலத்துல புலத்துல இருந்து பணம் வந்தது. அதே நேரம் புலத்துல இருந்து பணம் இல்லாட்டிலும், புலத்துல இருந்து அனுப்பப்பட்ட பணம் இல்லாட்டிலும், நிலத்தில இருக்கிறாக்கண்ட வீரமும் அன்னைக்கு தலைவர்ல இருந்த விசுவாசமும் இல்லாட்டியும் இந்த போராட்டம் இவ்வளவு வளர்ந்திருக்காதுன்றது உண்மை. அதை ஏதாவது நான் பிள்ளையான கருத்து சொன்னா கதைக்க முடியாரும் கதைங்கோ, பிரச்சனை இல்லை. அப்ப அதுதான் உண்மை. ஆனால் நான் இப்ப கவலைப்படுறேன் என்னென்றால், இந்த போராட்டம் இடையில சில வேளை சில விட்ட கதைகளை நினைச்சு இந்த மனதுக்குள்ள வருந்திட்டு போறேன் நான். இப்ப போராட்டம் கூட எங்களை தமிழீழம் ஒரு நிலையில வந்து நின்றா ஒவ்வொருத்தனும் வந்து நான் பாட்டெழுதித்தான், புரட்சி பாட்டெழுதித்தான் தமிழீழம் கிடைச்சதென்றும், நான் காசு அனுப்பித்தான் தமிழீழம் கிடைச்சதென்றும், மற்றவன் நான் போராடித்தான் தமிழீழம் கிடைச்சதென்றும் பங்கு போட்டு பிரிக்கிறதுக்கே சண்டை வந்திருக்கும். அது உண்மை. இப்ப பார்க்க போனால் அதேதான் இன்றைக்கு இந்த டாக்டர் அர்ச்சனாவை கை தூக்கி விட்டது எல்லாற்ற பங்கும் இருக்குது அது. ஆனால் அப்படி ஒரு மனுஷன் வீரத்தோடையும் துணிவோடையும் அந்த களத்துல நிக்க இல்லை என்றால் யார் முன்னுக்கு வந்தவ? ஒரு தருமே வரையில்லை. துணிவோடையும் நேர்மையோட நிக்க ஒரு தருமே முன்னுக்கு வரையில்லை. அப்படியான இடத்துல எங்களால சிறிய ஏதாவது இயன்ற அளவு நாங்க பங்கு ஒரு ஆக்கபூர்வமான பங்கை செய்திருக்கிறோம்ன்றதுல நாங்கள் திருப்திப்படணுமே தவிர, நாங்கள் செய்தோம் எங்களோட வந்து அர்ச்சுனா கதைக்க இல்லையோ, அல்லது நாங்க தானே உங்களை தூக்கி விட்டோம், பார்லிமெண்ட்ல போய் எந்த கதையைத்தான் கதைக்கணும், உண்ட கதையைத்தான் கதைக்கணும் என்ற எங்கட மனநிலையை நாங்கள் எப்ப மாற்றமோ அப்பதான் தமிழனுக்கு விடிவு வரும். இதுதான் அடிப்படையில எங்கட போராட்டத்தில் நடந்த பிரச்சனை. இந்த மனநிலை, அடிப்படை மனநிலை மாற இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எப்பவும் தமிழினம் இப்படித்தான் இருக்க போகுது. இந்த போராட்டத்துல நடந்தது இப்ப திருப்பி இதண்டு கொண்டு வருது, முளை விட்டு கொண்டு வருது. இந்த மனநிலையை நாங்கள் அடிப்படையிலேயே இல்லாம பண்ணணும். நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களால் என்ற சின்ன சின்ன பங்கை செய்திருக்கிறோம். மனதாலேயோ பணத்தாலேயோ அல்லது சதுர உதவியாலேயோ இந்த கட்சி வெல்லுறக்கோ, அர்ச்சனாவை நாங்கள் டாக்டர் அர்ச்சனாவை நாங்கள் பார்லிமெண்ட் அனுப்புறோக்கோ ஏதோ ஒரு பங்கை நாங்கள் செய்திருக்கிறோம்ன்றதுல திருப்திப்படுவோம், சந்தோஷப்படுவோம். ஏனென்றா எல்லாரும் தமிழினத்துக்காண்டி தானே செய்கிறோம். அதுக்காண்டி நான் தான் பாட்டு எழுதினேன், நான் தான் புரட்சி பாட்டு எழுதினேன், நான் தான் கவிதை எழுதினேன்னு சொல்லி ஒரு தரம் உரிமை கோராதீங்க தயவு செய்து. எங்கட தமிழினத்துக்கு தானே எல்லாரும் செய்கிறோம், வேற யாருக்குமா செய்கிறோம்? அப்ப எங்கட சுயநலத்துக்காண்டி தான் செய்கிறோம்ன்றதுதான். இப்படி வந்து நீங்க பெருமைப்பட்டு அல்லது இதுல வந்து பங்கு போட்டு கொண்டு இருப்பீங்களா இருந்தால் உங்களோட சுயநலத்துக்கு, உங்களை விளம்பரப்படுத்துறதுக்கும், உங்களோட வந்து நல்லவர்களாக காட்டுறதுக்கும் ஏதோ ஒன்றுக்காண்டி தான் நீங்க செய்கிறீங்க. இதை தயவு செய்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த அடிப்படை ஒரு தரமில்லாத மனநிலையை விட்டு தள்ளுங்க. அப்படி என்றால் தானே இப்பவும் தமிழன் விடிவு வருவான்.
இன்றைக்கு அர்ஜுனான்ற ஒரு மனிதன் இந்த இந்த இவ்வளவு பேர் கைதட்டத்தக்கதா, இவ்வளவு பேர் அவமானப்படுத்தத்தக்கதா, திருப்பி திருப்பி தன் மனதில் எழுந்த கேள்விகளை, ஆக்கபூர்வமான கேள்விகளை இன்றைக்கு முன்பே கேட்கலதான் இந்த தமிழரே விழிச்செழுகிறோம். அவன் ஒருதன் அப்படியே ஒரு மனிதன் அங்க நிக்க இல்லையேன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளவு காசை கொடுத்தென்ன, எவ்வளவு இங்கேருந்து உசுப்பேத்தி என்ன, எவ்வளவு பேஸ்புக் வழி எழுதி என்ன, யார் நிக்க போயினோம், யார் நின்ற எவ்வளவு காலம்? ஒரு தரம் நிக்க இல்லை. ஒரு தரம் எங்களுக்கு நியாயமானதையோ நேர்மையானதுக்காகவோ நிக்க இல்லை, அவைய வேண்ட சுயநலத்துக்காக நின்றிருக்கிறோம். அப்ப அதை புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் எங்களால் இயன்ற பங்கை செய்கிறோம், அதுல பெருமை எங்கட மனதில பெருமைப்பட்டு கொள்ளுவோம், நாங்கள் தமிழினத்துக்காண்டி செய்கிறோம். அதுக்காண்டி பங்கு உடவழிக்கிட வேண்டாம். தயவு செய்து இந்த கட்சியில இருந்தாக்கள் கூட எழுதினம் சரியான மன வருத்தமா இருக்கு, எங்களால தானே அவருக்கு இவ்வளவு வாக்கு வந்தாடு. அப்ப நீங்கள் தமிழினத்துக்குரியவர்கள் இல்லையா? ஒருத்தனை அனுப்பி இருக்கிறீங்க, ஒரு வீரனை அனுப்பி இருக்கிறீங்க, அவனால் இவ்வளவு நல்லது நடக்குதுன்னு பெருமைப்படுங்க, சந்தோஷப்படுங்க. ஆனால் திருப்பி திருப்பி இந்த பெருமை அடிச்சு உங்களை வந்து ஒரு கீழ்த்தரமான ஆக்களா சித்தரிக்காதீங்கோ. தயவு செய்து தமிழினத்துக்கு நல்லதல்ல. நன்றி. யாராவது கதைக்கிற
இல்ல இல்ல, நில்லுங்க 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 நில்லுங்க. ஒரு ரெண்டு மூணு கேள்வி உங்கள்ட்ட. என்ன சொன்னா, இப்ப நீங்க அந்த புலம்பெயர் தேசங்கள்ல வந்து அந்த ஊடகங்களை புறக்கணிக்கிறத பற்றி ஏதோ நேற்று சொன்னீங்களா? அது சீரான விளக்கம் இல்லை, இருக்க வடிவா இருக்க திருப்பி இருக்க சொல்லுங்க.
இல்ல, கணக்க நிறைய ஊடகங்கள், அதாவது தமிழ் இனத்துக்கண்டு ஒரு சில ஊடகங்கள், முக்கிய பெரும் ஊடகங்கள் வந்து அவதூறு பரப்புறதுல தான் நல்ல கண்ணா இருக்கணுமே தவிர எங்கட தமிழ் இனத்துக்கு
அந்த ஊடகங்கள் ஏதான்னு சொல்லி குறிப்பா சொல்லுங்க. அதுல தப்பு இல்லை தானே? குறிப்பா இந்த ஊடகங்கள் அப்படி அதை செய்து IBC மற்றது ஆமாம் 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 ஆமாம்.
IBC, IBC, Lankasri, டான் செய்தியும் வந்து அப்படித்தான் போட்டிருக்குது. இப்ப வேல் வளர்ந்து ஊடகங்கள்
அதாவது வந்து இவியல் எல்லாம் வந்து ஒரு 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 தலை ஒரு முதலாளிக்கு கீழே இயங்குற ஆக்கள் வந்து இவியல் தேச நலன்களை கருதாமல் தங்கட
இல்லை, இவர்கள் ஊடக தர்மம் இவர்களிடம் இல்லை.
தர்மத்தை
தற்போது ஊடக தர்மத்தை ஊடக தர்மத்தை மறந்து இவர்கள் யாரோ ஒருவருக்கு கீழே ஒரு பக்கச்சார்பாக இந்த தமிழினத்துக்கு எதிரான கருத்துக்களை விதைச்சு கொண்டு வருகினோம் இந்த மக்களுக்கு இடையில.
ஊடக
ஆனால் மக்கள் விழிப்படைஞ்சிட்டினோம், மக்கள் கீழே போய் கொமெண்ட்ஸ் எழுதினோம். ஆனா ஒன்றை மட்டும் சொல்றேன், அவன் போடுற செய்திகள் தலைப்புகள் வந்து பிழையா இருந்தால் அந்த ஊடகத்தின் செய்தியை பார்க்காதீங்க. அதை வந்து நீங்க பார்க்கும்போது அவைக்கு வியூஸ் வரும்போது அது அவைக்கு சாதகமா அமையுது. நீங்க அந்த ஊடகங்களை பார்க்காம விட்டுட்டு நகருங்க, நல்ல செய்திகளை பாருங்க.
ஓ! ஆஹா! அப்ப
வேற யாரும்
இப்போ
அவ்வளோதான்.
நல்ல
உதாரணத்துக்கு யூடியூப்பை வந்து நாங்கள் யூடியூப்ல நல்ல செய்தி தலையங்கங்கள் நல்லதா இருந்தா பாருங்க, இல்லைன்னு சொன்னா நீங்க அந்த பேட்டான தலையங்கமா இருந்தா யோசிங்க, இவர் வந்து இவியல் எதிரானாக்கள் போய் இவியலுக்கு வியூவர்ஸா கூட்டக்கூடாது. அப்படித்தானே அக்கா சொல்ல வாரீங்க?
ஓ, அப்படி போய் பார்க்காதீங்க. என்ன செய்தி போட்டாலும் போயிட்டு போட்டுட்டு அவைய நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா கூட அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுல இருந்து எடுங்கோ. எடுக்கல நிறைய எடு.
ஆர்
யார் என்ன எந்த எந்த ஊடகம் என்றால எந்த சேனல் என்றான பேரை சொல்லி இதுல நாங்கள் நேர விமர்சிப்போம். ஏன்னு சொன்னா அப்பதான் ஜனத்துக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும்.
அதான் சொல்றேன். ஓ என்னால ஓ நீங்களும் சொல்லுங்க.
எந்த ஊடகம் என்றாலும் விமர்சிக்கலாம். இதுல வந்து சொல்லலாம், பிள்ளையண்டா பிள்ளைதான். எந்த ஊடகம்னு சொன்னா நாளைக்கு போட மாட்டாங்க அந்த விஷயத்த.
இப்ப குறிப்பா IBC செய்யுது, Lankasri செய்யுது.
எந்த ஊடகம் என்றா நான் திரும்பி சொல்லலாம்.
இது வந்து பிரபல்யமான ஊடகங்கள் தமிழ்ல. மற்றது நான் நினைக்கிறேன் நியூஸ் ஃபர்ஸ்டும் அதுதான் போடுது.
இது
சக்தி
ஒரு காலத்திலேக்கா
மக்களின் கருத்து தானே. இது ஒரு ஆளுடைய கருத்து
சக்தி ஊடகம்.
டன் டிவி.
இல்ல, இது வந்து தளத்தின் கருத்து இல்ல, மக்களின் கருத்து.
ஓ
நாங்கள் என்னன்னாலும் சொல்லலாம்.
ஓ இதை தொடர்ந்து எல்லாரும் சொல்லுங்க.
ஓ
சொல்லும் போதுதான் அது கொஞ்சம் அந்த கருத்து வந்து.
இல்ல, நானும் அதை வாசிச்சேன். நானும் வந்து அந்த ஊடகங்களை பார்த்தேன்னா அந்த வியூவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அவியலுக்கு எதிராக தான் எழுதினோம். என்னன்னு சொன்னா இவியல் வேணுமென்று விஷமத்துக்காண்டி தங்கட ஆக்கள் வந்து என்னன்னு சொல்றது, தங்கட உறவுகள் வந்து அங்க எம்பியா இருக்கணும்ன்றதுக்காகவும் மற்றது தங்கட சுயநலங்களுக்காகவும் வந்து இப்படி எங்கட தமிழினத்தை வந்து தமிழினத்துக்கு வர முன்னேற்றங்களை தடுக்க செயல்படுறது வந்து மிகவும் ஒரு கேவலமான கீழ்த்தரமான வேலைகள். ஒரு காலத்துல எல்லாம் வந்து அந்த ஊடகம் அந்த வானொலியை எல்லாம் அந்த IBC வானொலி எல்லாம் வந்து மக்கள் போற்றாத காலங்களோ ஒன்றுமே இல்லை. அப்படி சின்ன பிள்ளைகள் பாட்டு படிக்கிற இதன்ற எல்லாம் வந்து 20-25 வருஷத்துக்கு முதல் இருந்தது. ஆனால் கழுத தேஞ்சு கட்டரும்பாயின கணக்கில் இன்றைக்கு அது கட்டரும்பா நிற்கிது. அதை வடிவா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் லங்காசிரியை முந்தி தமிழ்நாதம் என்று சொல்லி ஒரு இணையம் இருந்தது. அதை மாற்றி லங்காசிரியா வந்த நீங்கள் அப்போ அந்த காலங்கள்ல எல்லாம் வந்து தமிழர் இதுகளைத்தான் ஓடி வந்து பார்க்குறேன், இந்த நியூஸ் எல்லாம் உண்மையா இருக்கும்னு சொல்லி. ஆனால் இன்றைய நிலைமையில பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழருக்கு எந்த நியூஸ் வந்து உண்மையான நியூஸ் என்று தெரியாத அளவுக்கு இன்றைக்கு லங்காசிரியை முந்தியெல்லாம் நான் சாமத்தில் படுத்திருக்கேன், இரவு 2 மணிக்கு தட்டி பார்ப்பேன் லங்காசிரியில என்ன இருக்குன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு நான் Lankasri பார்த்து 2 கிழமை 3 கிழமையா போச்சு. காரணம் என்னன்னு சொன்னா உங்களை நம்ப முடியாத கதைகளையும் கற்பனை இதுகளையும் செய்து எங்களோட மக்களை குழப்புற வேலையை செய்து கொண்டிருக்கிறீங்க. எது உண்மையோ அதை போடுங்க. அப்படி சொல்லுங்க சௌரியா.
மற்றது மக்கள் தெளிவாயிட்டினம். ஆனால் தெளிவாகிறதுல சில மக்களுக்கு என்ன குழப்பம், இவ என்ன போட்டிருக்கணும் ஒருக்கா போய் பார்ப்போம். அதையுமே செய்யாதீங்க, போய் பார்க்காதீங்க, வியூவர்ஸை கூட்டாதீங்க, அவைக்கு வியூஸ் வராம விடுங்க, புறக்கணிங்க. புறக்கணிக்கும் போதுதான் அவையல் திருந்தினமோ திருந்த இல்லையோ அப்படியே நாங்கள் எங்கட உணர்வுகளை வெளிப்படுத்தணும். அதுதான் நல்லது. எல்லாரும் சேர்ந்து இதை செய்யணும். இந்த ஊடகங்கள் தமிழ் ஊடகங்கள் என்று சொல்லுறதுக்கு இன்றைக்கு எங்களோட போராட்டங்கள் இந்த காலத்துல எப்படி நடந்திருக்கணும், இன்றைக்கு எப்படி நடக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் சார்பா எங்கட தமிழினத்துக்கு அது தானே நீங்க செய்யறீங்கள் என்று நினைக்காமல் எதிரா தமிழினத்துக்கு இருந்தா யதார்த்தத்துக்கு புறம்பான கருத்துக்களை விரோதமான கருத்துக்களை விதைச்சு கொண்டு வர்றது மிகவும் வெட்டி தலை குனிய வேண்டிய விஷயம். மற்ற கதைங்க. நன்றி.
ஓகே, மலருடைய கருத்து வந்து
ஓகே, நன்றி நன்றி அக்கா.
ஓகே அண்ணா.
மலருட.